ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காதலியான எதிரியே நாவல் பகுதி பதினாறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரண்டு நாட்கள் ஓடி இருந்தது. அழுது அழுது சத்யா விழிகள் வற்றி போயின. அவளுக்கு ஆறுதல் கூற முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் பிரியா. கந்தசாமி தன் மகன் அருண்குமாரிடம் பெண் பார்க்க செல்ல வேண்டும் என்று கூறும்போது, பொண்ணு பார்க்க போகணுமா? என்னப்பா இது, இப்ப கல்யாணம் பண்ணிக்காட்டி என்ன? டேய், நீ எனக்கு ஒரே பையன்டா, வாரிசு இல்லாம போயிடும். சரி, பொண்ணு யாரு? அவ பேர் என்ன? நம்ம சத்யநாதன் அங்கிள் இருக்கார்ல, அவருடைய ரெண்டாவது பொண்ணு. பெரிய பொண்ணுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு. உனக்கு அவருடைய பொண்ணு தெரியும்னு நினைக்கிறேன். உன் காலேஜ்ல தான் படிச்சா, உன்னுடைய ஜூனியரா? ஜூனியரோ சீனியரோ இல்ல என் கூட படிச்சவளோ இல்ல இப்ப படிச்சுட்டு இருக்கவளோ, எவளா இருந்தாலும் எனக்கு தெரியும். காலேஜ் படிப்பு முடிச்சு வருஷம் ஆச்சு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் நாள் தவறாம காலையிலயும் சாயந்தரமும் காலேஜுக்குள்ள போய் எனக்கு பிடிச்ச பொண்ணுங்களா பார்த்து செலக்ட் பண்ணி என் கூட கூட்டிட்டு போறத என் வழக்கமா இன்னைக்கும் அப்படியே தொடர்ந்துட்டு இருக்கேன். முன்னாடி ரவுடி மாதிரி இழுத்துட்டு போவேன். இப்ப அதுக்கெல்லாம் அவசியமே இல்லப்பா. பொண்ணுங்க ரொம்ப தேறிட்டாங்க. நமக்கு பிடிச்ச பொண்ணுங்களை நாம தேடி போக வேண்டிய அவசியம் இல்ல. காரையும் நம்ம கெட்டப்பையும் பார்த்து அவளுகளே நம்மளை தேடி வராளுங்க. பிடிக்காத பொண்ணுங்களை ரவுடி மாதிரி தூக்கிட்டு போறதெல்லாம் அலுத்து போச்சுப்பா. இப்ப எல்லாம் நம்மளை தேடி வர்ற பொண்ணுங்க கிட்டதான் கிக்கே இருக்கு. நமக்கு பிடிச்சதை அவங்க கொடுப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை நாமளும் கொடுப்போம். என்ன பிடிக்கலன்னு சொல்ற பொண்ணுங்களை நான் இப்ப கண்டுக்கிறதே இல்ல. டேய், உன்கிட்ட ஒரு ஆயிரம் தடவை சொல்லிட்டேன்டா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, கடைசியில உனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு. ஆனா எங்க கேக்குற? நம்ம பரம்பரையிலேயே எவனுக்கும் இப்படி ஒரு குணம் இல்ல. உனக்கு மட்டும் எங்க இருந்துடா இந்த குணம் வந்தது? நீங்க சொன்னது ரொம்ப சரி. பரம்பரையிலேயே எவனுக்கும் இப்படி ஒரு குணம் கிடையாது. அந்த குணத்தை எல்லாம் சேர்த்து கடவுள் எனக்கு கொடுத்துட்டார் போல இருக்கு. எந்த பொண்ணை பார்த்தாலும் என் கண்ணுக்கு தப்பாதானே தெரியுது. நான் என்ன பண்றது? உன்னை எவ்வளவோ ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போயிட்டேன். டாக்டர்ஸ் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. உன் மனசை நீ தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா கண்ட்ரோல் பண்ண முடியலையப்பா. இங்க பாரு, கல்யாணம் முடியற வரைக்குமாவது கொஞ்சம் வால சுருட்டி வச்சுட்டு இருக்கியா? இல்லைன்னா கண்டிப்பா இந்த இடமும் நடக்காது. சரி சரி, புலம்பாதீங்க. பொண்ணு பேர் என்ன? சத்யா. சத்யாவா? சத்யான்ற பேர்ல ஆயிரம் பேர் இருக்காங்க. இவ யாரு? தன் செல்போனை எடுத்து சத்யா புகைப்படத்தை காட்டினார் கந்தசாமி. இவளா? இவளை பார்த்த ஞாபகமே இல்லையே. என் ஜூனியர்னா சொல்றீங்க? ஆமா, உன் காலேஜ்ல தான் படிச்சாலாம். உன் ஜூனியர் தான். ஆனா நான் இவளை பார்த்ததே இல்லையேப்பா. கொடுங்க. செல்லை வாங்கி பார்த்தவன், பொண்ணு சூப்பரா தான் இருக்கா, இவளை கட்டிக்க சொன்னா எவன் வேண்டான்னு சொல்லுவான்.
ஆனாலும் பொண்ணை பார்த்து அவகிட்ட பேசிட்டு நான் வேணுமா வேண்டாமான்னு சொல்றேன். என்னக்கே பொண்ணு பார்க்க போலாம், பொண்ணு வீட்டுல சொல்லிடுங்க. பொண்ணு பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா நைட் கூப்பிட்டா வருவாளா? டேய், உன்னுடைய இந்த குணத்தை முதல்ல மாத்துடா. ஒரு அப்பங்கிட்ட பேசுற மாதிரியா நீ பேசிட்டு இருக்க? நான் சொன்னேன்ல, உன்னுடைய இந்த குணத்தை நீ கொஞ்ச நாளாவது மூட்டை கட்டி வைக்காட்டி உனக்கு சத்தியமா கல்யாணம் நடக்காது. நான் உனக்கு பாக்குறது இது பதினாறாவது பொண்ணு. பதினஞ்சு பேரும் ஓகேன்னு சொல்லிட்டு உன்னை பத்தி விசாரிச்சதுக்கு அப்புறமா வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா சத்யநாதன் மட்டும் எப்படி சரின்னு சொல்றாருன்னு புரியவே மாட்டேங்குது. உன்னை பத்தி விசாரிக்கலையோ இல்ல விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவும் பசங்க தானே இப்படிதான் இருப்பாங்க, குறிப்பா பெரிய இடத்து பசங்க இப்படிதான் இருப்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமா சரியாகிடும்னு நினைச்சு பேசாம இருக்காரோ இல்ல இனிதான் விசாரிப்பாரோ தெரியல. நான் இந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லி ஒரு மாசம் ஆச்சு. முதல்ல அவருடைய பெரிய பொண்ணை தான் கேட்டேன். ஆனா அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு. அப்புறம் ரெண்டாவது பொண்ணை கேட்டேன். இப்பதானே பெரிய பொண்ணு கல்யாணம் நடக்குது, அவளுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சுதான் கல்யாணத்தை நடத்துறதா நாங்க முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டாரு. இப்ப திடீர்னு போன் பண்ணி பொண்ணு பார்க்க வரீங்களான்னு சொல்லி கேக்குறாரு. இந்த இடமாவது அமையணும்டா, கொஞ்சம் வாழை சுருட்டிட்டு பேசாம இரு. ஓகேப்பா, நீங்க இந்த அளவு கெஞ்சுறதால நானும் வாழை சுருட்டிட்டு கொஞ்ச நாள் அமைதியாவே இருக்கேன். யாருக்கும் தெரியாம நைட்டு நைட்டு மட்டும் யாரையாவது கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேனே, உன்னை திருத்தவே முடியாது என்றவர் சத்யா அப்பாவை அழைத்து இன்று மாலை ஐந்து மணிக்கு பெண் பார்க்க வருவதாக கூறினார். மாலை பெண் பார்க்க வந்த அருண்குமார் சத்யாவோடு தனியாக பேச வேண்டும் என்று கூற, சத்யா அப்பா ரூமுக்கு கூட்டிட்டு போமா என்றார் அப்பா. அவளும் அப்பா அறைக்கு அவனை அழைத்து வர சத்யாவை ஏற இறங்க பார்த்தபடியே கதவை சாத்தி தாழிட்டான் அருண். அவள் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அடுத்த நொடி அவளை எட்டி பிடித்தவன் இழுத்து கட்டி அணைக்க முயன்ற போது வெடவெடத்து போனவள் அவனை ஒரே தள்ளுதான். அறையின் ஒரு மூலையில் சென்று வீழ்ந்தவனை கோபமாக பார்த்த சத்யா, உன்னை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். மத்த பொண்ணுங்க மாதிரி என்ன நினைச்சு என் பக்கத்துல நெருங்குன என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. தாலி கழுத்துல ஏறினா மட்டும்தான் நான் உன்னுடைய மனைவி. அது வரைக்கும் உன் சுண்டு விரல் என் மேல பட்டாலும் யோசிக்கவே மாட்டேன். கையில கிடைக்கிறதை எடுத்து வச்சு சொருகிடுவேன் என்றவள் டீப்போ மீது ஆப்பிள் நறுக்க வைத்திருந்த கத்தியை எடுத்து குத்துவது போல் பாசாங்கு செய்ய சட்டென்று துள்ளி எழுந்தவன், வாவ் சூப்பர், இதான் நான் எதிர்பார்த்தேன். நான் ஆயிரம் பேரோட சுத்துவேன், பெட்டை கூட ஷேர் பண்ணுவேன். ஆனா எனக்கு வர்றவ பத்தினியா தான் இருக்கணும். எல்லா ஆம்பளையும் அப்படிதான் நினைக்கிறான், நானும் அப்படிதான் நினைக்கிறேன். நான் மட்டும் விதிவிலக்கில்ல. நீ போதுண்டி எனக்கு. அவள் புரியாமல் அவனை பார்க்க, உனக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சேம்மா, நீ ஜெயிச்சிட்ட. இப்ப பொண்ணு பார்க்க வந்து உன்னை நான் கட்டி பிடிக்கும் போது எனக்கு வளைஞ்சு கொடுக்கற நீ இதே மாதிரி முன்னாடி எத்தனை பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி வளைஞ்சு கொடுத்திருப்பியோன்ற சந்தேகம் எனக்கு வராதா? அடப்பாவி, இது தெரிஞ்சிருந்தா பேசாமலே இருந்திருப்பேனே. அவள் மனம் அப்படி நினைக்க பேச்சை தொடர்ந்தவன், நீ மட்டும் வளைஞ்சு கொடுத்திருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை மொத்தமா இங்கேயே இந்த பெட்ல முடிச்சிட்டு பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். ஆஹா, இவன் ரூட்டே வேற மாதிரி இருக்கு, இவன்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இல்ல தூக்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு போயிட்டே இருப்பான். அவளை நோக்கி நடந்து வந்தவன், நீ அழகிதான், பேரழகிதான், ஆனா என்ன விபச்சாரிகள்ல கூட உன்னை விட அழகிங்க இருக்காங்க. ஒரு நேர வயிற்று பசிக்காக உடம்ப விற்க ஆரம்பிச்சவங்க இப்பவும் வித்துட்டு தான் இருக்காங்க. அழகு எனக்கு ஒரு விஷயமே இல்ல, ஆனா உன்னுடைய இந்த குணம், அதுக்கு நான் எப்பவுமே அடிமை. செதுக்குன இந்த உன்னுடைய உடம்புக்கு நான் மொத்தமா அடிமைமா. ஆனா நீ சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமா தான் எல்லையை தாண்டுவேன். அது வரைக்கும் நீ பத்தினியாவே இருந்துக்க, எந்த பிரச்சனையும் இல்ல. அவள் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக வந்தவன், ஆசைக்காக ஒரே ஒரு கிஸ் மட்டும் பண்ணிக்கவா? நோ. கோபமாக அவள் கூற, இதுக்கு கூட நோ சொன்னா எப்படிமா என்றவன் அவள் கையில் இருந்த கத்தியை பறித்து தன் பாக்கெட்டில் திணித்தான். சொருகிட்டா என்ன பண்றது? சட்டென்று அவள் கரத்தை பிடித்து உயர்த்தியவன் அவள் இழுத்து கொள்ளும் போதும் விடாமல் அழுத்தி அவள் பின்கையில் முத்தமிட்ட பிறகுதான் விடுவித்தான். அவள் முகம் கோபத்தில் சிவந்தது. அவன் இதழ்பட்ட இடம் நெருப்பாக எரிகிறது. ஓகே டியர், நான் வெளியே போய் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறேன். உடனே நாள் பார்க்க சொல்றேம்மா. அறையை திறந்து கொண்டு அவன் வெளியே செல்ல குளியல் அறைக்குள் வந்தவள் கையை நன்றாக சோப்பிட்டு கழுகினாள். அவள் எத்தனை முறை கழுகியும் அவன் இதழ்பட்ட இடம் ஆசிட் பட்டது போல் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அவள் மீண்டும் மீண்டும் சோப்பு போட்டு தண்ணீர் ஊற்றி கழுகி கொண்டே இருந்தாள். மாப்பிள்ளை வீட்டார் புறப்படும் நேரம் பிரியா தான் குளியலறைக்கு வந்து அவளை அழைத்து வந்தாள். வெளியே வந்து மாப்பிள்ளை வீட்டாருக்கு அனைவரும் கையசைத்து விடை கொடுக்கும் போது, அக்கா அப்படி என்ன கையை போட்டு உரசி உரசி கழுகிட்டு இருந்த, கையில என்ன ஆச்சு? பிரியா குரலை தாழ்த்தி கேட்க, அந்த நாய் எச்சி பண்ணிட்டு போயிடுச்சு, அதுதான். எந்த நாய் என்றவளுக்கு சட்டென்று புரிந்தது. என்ன நடந்திருக்கும் என்பதும் புரிய அவள் வாய்விட்டு சிரித்தாள். அதை பார்த்த ஆனந்த், என்ன பிரியா, சத்யா அப்படி என்ன காமெடி சொன்னாங்க, இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிற? அது என்னன்னு சொன்னா நாங்களும் சிரிப்போம்ல. இல்லத்தான், இது வேற விஷயம், வெளியே சொல்ல முடியாது. ஓ அப்படியா? அப்படிப்பட்ட விஷயங்களை மத்தவங்க முன்னாடி பேசாதீங்க, தனியா பேசி தனியா சிரிச்சுக்கங்க. இல்லைன்னா இப்படிதான் நாங்களும் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்போம். சரி அத்தான், இனிமே இந்த மாதிரி விஷயங்களை பேசும்போது ரகசியமா பேசிக்கிறோம். மாப்பிள்ளை வீட்டார் சென்ற பிறகும் ரேகா ஆனந்த் இருவரும் வெகு நேரம் அவர்களோடு அமர்ந்து பேசிய பிறகுதான் வீடு திரும்பினர். இரவு பத்து மணி. படுக்கையில் சாய்ந்து அமர்ந்திருந்த சித்தன் தன் லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் அவனது செல்போனுக்கு அழைப்பு. படுக்கையில் கிடந்து ஒலிக்கும் செல்லை எடுத்து பார்த்தான். அருண் என்று டிஸ்பிளே காட்ட, ஏனோ இப்போதெல்லாம் அருண் அழைக்கும் போது சத்யா அவனை பற்றி கூறியதுதான் அவன் நினைவுக்கு வருகிறது. சில சமயங்களில் அதனாலேயே அவனது அழைப்பை தவிர்ப்பான். ஆனால் இன்றும் தவிர்த்தால் அவனுக்கு ஏதேனும் சந்தேகம் வந்துவிடும். அழைப்பை ஏற்றவன் சொல்லு அருண் என்றான். டேய் சித்தா, நீ படிப்பை முடிச்சுட்டு லண்டன்ல இருந்து திரும்பி வந்துட்டேன்னு பாரியை இன்னைக்கு பார்க்கும்போது அவன் தான் சொன்னான். நீ வந்து ரொம்ப நாள் ஆச்சோ? இல்ல, இப்பதான் ஒரு ரெண்டு வாரம் ஆகுது. வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா எனக்கு போனே பண்ணல? இல்லடா, நான் கொஞ்சம் பிஸியா இருந்தேன். ஓகே ஓகே, நீங்க எப்பவும் பிஸிதான். என் அக்கா கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன், நீ வரல. தங்கச்சி கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன், அதுக்கு கூட வரல. இப்ப உடனே ஏன் கல்யாணமும் நடக்க போகுது, அதுக்காவது வருவியா? கல்யாணமா? ஆமா. உனக்கா? ஏண்டா நான் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? அப்படி நான் சொல்லலையே. சரி, பொண்ணு யாரு? சத்யநாதன் அங்கிள் இருக்கார்ல, அவருடைய ரெண்டாவது பொண்ணு சத்யா. அவன் தலையில் இடி தாக்கியது போல் இருந்தது. என்னடா பேச்சையே காணோம்? சத்யாவை உனக்கு தெரியுமா? ம் தெரியும், பாத்திருக்கேன். பாத்திருக்கியா? ஆனா நான் இப்பதான் பாக்குறேன். அவ ஏன் காலேஜ்ல ஏன் ஜூனியரா படிச்சாலாம், ஆனா எனக்கு தெரியல. இப்ப பொண்ணு பார்க்க போகும்போதுதான் நேர்லயே பாக்குறேன். அதுக்கு முன்னாடி போட்டோல பார்த்தேன், அவ்வளவுதான். ரொம்ப நல்ல பொண்ணு. உன்கிட்ட சொல்றதுக்கு என்னடா, நான் முன்ன மாதிரி இல்ல, கொஞ்சம் அப்படி இப்படிதான். பொண்ணுங்களோட எல்லாம் சுத்துவேன், பெட்டை கூட ஷேர் பண்ணுவேன். ஏன் தெரியல நான் அப்படி ஆயிட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறமா கண்டிப்பா என்ன நான் திருத்திக்கணும். ஏன்னா சத்யா ரொம்ப டீசெண்டா இருக்கா. பொண்ணு பார்க்க போன இடத்துல அவளுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சேன். இழுத்து கட்டி பிடிச்சிட்டேன், அவ்வளவுதான், ஒரே தள்ளு. போய் ஒரு மூலையில விழுந்துட்டேன்னா பாத்துக்கோ. ஏன் தாலி கட்டினாதான் நான் உனக்கு பொண்டாட்டி, அதுக்கு முன்னாடி என்ன தொட்ட எது கையில கிடைக்குதோ அதை எடுத்து சொருகிடுவேன்னு ஒரு கத்தியை எடுத்து மிரட்டினா பாரு, அந்த இடத்துல நான் விழுந்துட்டேன். கட்டுனா இவ்வளவுதான் கட்டணும்னு முடிவே பண்ணிட்டேன். இந்த பொண்ணு போதும்பான்னு அப்பா கிட்டையும் சொல்லிட்டேன், பொண்ணு வீட்லயும் சொல்லியாச்சு. அவங்களும் சீக்கிரமா ஒரு நல்ல முகூர்த்தத்தை பார்த்து கல்யாண நாளை குறிச்சிடலாம், நிச்சயதார்த்தம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பா நீ கல்யாணத்துக்கு வர. கண்டிப்பா வருவேன். ஆமா, பொண்ணு வீட்டுக்காரங்க உன்னை பத்தி விசாரிக்கலையா? உன்னை பத்தி நானும் கேள்விப்பட்டேன், ரொம்ப தப்பான ரூட்ல போயிட்டு இருக்கியாமே. ஆமாடா, சொல்றதுக்கு என்ன, ரொம்ப தப்பான ரூட்ல தான் இப்பவும் போயிட்டே இருக்கேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன திருத்திப்பேன். எங்க அப்பா சொல்றாரு, எனக்கு பதினஞ்சு பொண்ணை பார்த்தாராம், இது பதினாறாவது பொண்ணா. பதினஞ்சு பொண்ணு வீட்டுக்காரங்களும் முதல்ல ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்னை பத்தி விசாரிச்சுட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இந்த சத்யநாதன் அங்கிள் என்னை பத்தி விசாரிக்கலையோ இல்ல இனிதான் விசாரிப்பாரோ தெரியல. எப்படியோ கல்யாணத்துக்கும் ஓகே சொல்லிட்டாரு. அது வரைக்கும் எனக்கும் சந்தோஷம்தான். உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டியா?
அதெல்லாம் கேட்கல. அவளுக்கு என்ன பிடிக்கலன்னா அவ அதை சொல்லியிருப்பாளே. சரி, wish you all the best. தேங்க்யூடா மச்சான். அழைப்பை துண்டித்தான் அருண். பொண்ணுக்கு கல்யாண ஆசையோ இல்ல வேற ஏதோ ஆசையோ வந்துடுச்சு பாருங்கன்னு சொல்லி சொன்னா இப்படிதான் பொண்ணை கொண்டு போய் எவன் தலையிலயாவது கட்டுவாங்களா? யாரு என்னென்னலாம் விசாரிக்க மாட்டாங்க. சத்யா அப்பா அம்மாவை நினைத்த போது சித்தனுக்கு கோபம்தான் வந்தது. அதற்கு மேல் வேலை பார்க்க அவனுக்கு மனமில்லை. லேப்டாப்பை ஷட் டவுன் செய்துவிட்டு படுக்கையில் சாய்ந்தான். ஆனால் உறக்கம் வரவில்லை. அங்கும் இங்கும் உருண்டு புரண்டு படுத்து எப்போதோ எப்படியோ உறங்கி போனான். பகுதி பதினாறு நிறைவடைந்தது. பகுதி பதினேழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.